අපි මහින්ද මහත්තයාට පණ මදි යකෝ. මහින්ද මහත්තයාට පණ මදි. අපි පණ දීපු යකෝ. අපි පණ දීපු හමුදාවේ ඉඳයි බලන්න. අපි පණ දීපු.
அரசாங்கத்திற்கு எதிரான நுகேகொட பேரணியானது மிக பெரும் எடுப்பிலே இன்றைய தினம் எதிரணியினரால் இப்போது நடைபெற்று வருகின்றது. அதிலும் மிக முக்கியமான விடயம், நிறை போதையிலே அல்லது நிறைவெறியிலே அந்த இடத்துக்கு பலர் வந்திருக்கின்றார்கள். அவர்கள் வீதிகளிலே அழுது புலம்பி மஹிந்ததான் வேண்டும் என்ற அடிப்படையிலே மது போதையிலே அல்லது அவர்கள் வேறு ஏதும் போதைப் பொருளை பாவித்து வந்தார்களோ தெரியவில்லை, மஹிந்ததான் வேண்டும் என்ற அடிப்படையிலே கத்தி கூச்சலிட்ட விடயங்களும் பெரும் கவனத்தை ஈர்த்திருக்கின்றது.
ජීවත් වෙන මගේ ආදරණීය අම්මා තාත්තා සහෝදරයා සහෝදරියා ඔබ සුබ අනාගතයක් පතමින් තෙරුවන් සරණ පතමින්.
அத்தோடு இந்த அரசாங்கத்தை எந்த நேரமும் நாங்கள் கவிழ்ப்பதற்கு தயாராக இருக்கின்றோம் என்ற அடிப்படையிலே நாமல் ராஜபக்சவும் அறைகூவல் விடுத்திருக்கின்றார். அனுர வெளியே எட்டிப்பார், எங்களுடைய கூட்டம் உனக்கு தெரியும் என்ற அடிப்படையிலே உதயகம்மன் பலமும் இப்போது அனுரவுக்கான எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். அத்தோடு ரணில் விக்ரமசிங்கே இன்றைய தினம் இந்த பேரணியிலே கலந்து கொள்வதை தவிர்ப்பதற்காகவே அவர் இந்தியாவுக்கான பயணம் ஒன்றை செய்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. பல ஊடகங்கள் அவர் தப்பி ஓடிவிட்டார் என்ற அடிப்படையிலும் தங்களுடைய கருத்துக்களை வெளியிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். மேலும் சஜித் பிரேமதாசவனுடைய உள்ளூராட்சி சபை உறுப்பினர் ஒருவர் இப்போது மிக பெரும் தொகையான ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்களோடு சிக்கியிருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவர்கள் எல்லோருக்குமே வணக்கம். இன்றைய தினம் ஒரு மிக முக்கியமான விடயம், அதுவும் அரசாங்கத்திற்கு எதிராக எதிரணியினர் ஒன்று சேர்ந்து மிக பெரும் கிளர்ச்சி அல்லது மிக பெரும் போராட்டம் ஒன்றை மேற்கொண்டிருக்கின்றார்கள், நுகேகொட போராட்டம் என்ற அடிப்படையில். எனவே இது மிக பெரும் கிளர்ச்சியாக இருக்கும் என்று தான் எல்லோரும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் நினைத்த அளவிற்கு இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். காரணம், அரசாங்கமே இந்த பேரணியிலே ஒருவேளை 50,000 பேர் கலந்து கொள்ளலாம் என்று திட்டமிட்டிருந்தார்கள். இதற்கு காரணம், ஒட்டுமொத்த எதிரணியினரும் ஒன்று சேர்ந்திருந்தார்கள். ராஜபக்ச தரப்பு, ரணில் தரப்பு, அதோடு சஜித் பிரேமதாசுடைய ஆதரவு இருந்தது. அதற்குள்ளே இருக்கின்ற ஏனைய சின்ன சின்ன கட்சிகள் எல்லோருமே ஒன்று சேர்ந்திருந்தார்கள். ஒருவேளை 50,000 பேராவது குறைந்தது இதிலே கலந்து கொள்ளலாம் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் நினைத்த அளவிற்கு அங்கே சனம் வரவில்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயம். 5,000 தொடக்கம் 10,000 வரையிலே தான் அங்கே சனம் இருக்கும் என்றும், அல்லது அறமிஞ்சி போனால் ஒரு 15,000 பேர் இருக்க வாய்ப்பே இல்லை. பார்க்கின்ற போது புரிகிறது, 5,000 தொடக்கம் 10,000 வரையிலான மக்கள் அதிலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இதிலே அதிகமானவர்கள் இந்த பேரணி நுகேகொட பேரணியிலே கலந்து கொண்ட அதிகமானவர்கள் தென் மாகாணத்திலிருந்து, குறிப்பாக இந்த போதைப் பொருள், இந்த அதிகமாக இந்த துப்பாக்கிச் சூடுகள் நடைபெறுகின்ற அம்பாந்தோட்டை, மாத்தறை, அதே போன்று காலி களுத்துறை போன்ற பகுதிகளில் இருந்துதான் அழைத்து வரப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் தீவிரமாக பரவ ஆரம்பித்திருக்கின்றன. எனவே வேறு மாவட்டங்களில் இருந்து, அதுவும் தென் மாகாணத்திலிருந்து தான் அதிகமானவர்கள் அழைத்து வரப்பட்டிருக்கின்றார்கள் இந்த பேரணிக்கு. அதிலும் இந்த பேரணிக்கு வருகை இருந்த பலர் போதையிலே வந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி தான் மிக பெரும் செய்தியாக வந்திருக்கிறது. இதற்கு ஆதாரங்களும் கிடைத்திருக்கின்றது. காரணம், ஒரு சிலர் ஒரு இளைஞர் அதாவது வீதியிலே நின்று கொண்டு மகிந்ததான் வேண்டும் என்ற அடிப்படையிலே, மகிந்த வெற்றி பெற வேண்டும் என்ற அடிப்படையில், ராஜபக்சர்கள் தான் என்ற அடிப்படையிலே அழுது புலம்பி வீதியிலே அமர்ந்து பெரும் அட்டகாசங்களை செய்திருந்தார். எனவே மகிந்த வேண்டும் மகிந்த வேண்டும் என்ற அடிப்படையிலே பலர் அட்டகாசங்களை செய்திருந்தார்கள். அவர்களுடைய கண்களையும் அவர்களுடைய வாய்களையும் பார்க்கின்ற போதே புரிகின்றது அவர்கள் நிறை போதையிலே அங்கே வருகை தந்திருக்கின்றார்கள் என்பது அந்த விடயத்தினூடாக புரிகின்ற ஒன்றாக இருக்கின்றது. எனவே அத்தோடு Namal Rajapaksa தரப்பு அழைத்து வந்தவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த சீருடை வழங்கப்படும் என்று சொல்வதை போன்று ஒரே சீருடையிலே குறிப்பாக ஒரு சிகப்பு நிற தொப்பி கொடுக்கப்பட்டிருக்கின்றது எல்லோருக்குமே. அதாவது அவர்களுடைய சின்னம் பொறிக்கப்பட்ட சிகப்பு நிற தொப்பி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதிலிருந்து ஒன்று புரிகின்றது, எல்லோருமே ஒருவேளை காசை கொடுத்து கூட்டி வரப்பட்ட கூட்டமோ என்ற அடிப்படையிலும் எண்ணங்கள் எழ ஆரம்பித்திருக்கின்றது. இந்த நுகேகொட பேரணியானது மிக பெரும் எடுப்பிலே ஏற்பாடு செய்யப்பட்டு ஓரளவுக்கு அதாவது 10,000 வரையிலான மக்கள் அதிலே கலந்து கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பேரணியிலே மிக பெரும் ஒரு அரசுக்கு எதிரான ஒரு மிக பெரும் தீர்மானம் ஒன்றை எடுத்திருக்கின்றார்கள். அதாவது இது மாத்திரமல்ல, பேரணி இன்னும் தொடர்ச்சியாக இருக்கின்றது என்பது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அதிலும் Namal Rajapaksa குறிப்பிடுகின்ற போது எந்த நேரமும் இந்த அரசை கவிழ்ப்பதற்கான பலம் எங்களிடம் இருக்கின்றது, எந்த நேரமும் நாங்கள் அரசை கவிழ்க்கலாம், கவிழ்க்க தயாராக இருக்கின்றோம் என்ற அடிப்படையிலான ஒரு கருத்தொன்றை தெரிவித்திருக்கின்றார் Namal Rajapaksa. எனவே இது ஒரு மிக பெரும் ஒரு விடயம், அரசை கவிழ்ப்பதற்கு எந்த நேரமும் தயார் என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு உதய கம்மன்வல் அங்கே உரையாற்றுகின்ற போது அனுர எட்டிப்பார், எனக்காக செங்களுக்காக சேர்ந்திருக்கின்ற கூட்டத்தை எட்டிப்பார் என்ற அடிப்படையிலே உதய கம்மன்வலவும் தெரிவித்திருக்கின்றார். இந்த கூட்டத்தை பார்த்து அஞ்சி விட வேண்டாம், பயப்பட வேண்டாம் என்ற அடிப்படையிலே உதய கம்மன்வலவும் சிங்கள மொழியிலே இந்த கருத்துக்களை இப்போது தெரிவிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். எல்லோருமே அரசை பார்த்து ஏவுகணைகளை ஏவ ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த எதிரணியினர் எல்லோருமே ஒன்று திரண்டு இதிலே ரணில் விக்ரமசிங்க சார்பிலே ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற தலத அத்துக்கோரல் அவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார். ஐக்கிய தேசிய கட்சி சார்ந்த பலர் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அதோடு Namal Rajapaksa கலந்து கொண்டிருக்கின்றார். அதோடு உதயகம்மன்வல, இப்படியாக பல எதிரணியினர், தயாசிரி ஜெயசேகர, GL Peiris சொல்லிக்கொண்டு பல எதிரணியினர் இதிலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒட்டுமொத்த எதிரணி சஜித் பிரேமதாச, விமல் வீரவன்ச தவிர்ந்த திலித் ஜெயவீர தவிர்ந்த பல ஏனைய எதிரணியினர் எல்லோருமே ஒன்று சேர்ந்தும் 10,000 வரையிலான மக்களைத்தான் கூட்ட முடிந்ததா என்றொரு கேள்வியும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. அதிலும் சாமரசம்பத் தசாநாயக்கவும் கலந்து கொண்டு அரசுக்கு எதிராக கடுமையாக பேசியிருக்கின்றார். இந்த சாமரசம்பத் தசாநாயக்க பாராளுமன்ற உறுப்பினர், அதோடு டிவி சாணக்கவும் கலந்து கொண்டிருக்கின்றார். இவர்கள் தான் பெயர் பெற்ற இப்போது இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று சொல்கின்ற அளவிற்கு இருக்கின்றார்கள். அதோடு Namal Rajapaksa. எனவே இந்த பேரணியானது மிக பெரும் பேரணியாக இருக்கும். ஒருவேளை அரசை கவிழ்த்து விடுவார்களோ என்று எண்ணப்பட்டது. ஆனால் அந்த அளவுக்கெல்லாம் இல்லை. மாறாக ஒரு 10,000 வரையிலான மக்கள் ஒன்று திரண்டிருந்தார்கள். இதற்கு முன்னர் இந்த பேரணி தொடங்குவதற்கு முன்னர் உயர்தர பரீட்சைக்கு இந்த பேரணி இடையூறாக இருக்கும் என்ற அடிப்படையிலே அங்கே கட்டப்பட்டிருந்த ஒலிபெருக்கிகள் எல்லாம் போலீசாரினால் அகற்றப்பட்ட விடயம் இந்த அதாவது எதிரணியினரை கடும் கோபத்திற்குள்ளாக்கி இருந்தது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த பேரணியினூடாக இப்போது அரசுக்கு கடும் அழுத்தத்தை நாங்கள் கொடுக்கின்றோம், போலி வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்ற வேண்டாம் என்ற அடிப்படையில் எதிரணியினர் தங்களுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். அத்தோடு ரணில் விக்ரமசிங்கே கலந்து கொண்டாரா என்றால் பார்த்தால் ரணில் விக்ரமசிங்கே கலந்து கொள்ளவில்லை. ஏனென்று கேட்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கே இந்தியாவுக்கு பயணம் மேற்கொண்டு விட்டாராம். ரணில் விக்ரமசிங்கவும் அவருடைய மனைவியும் இந்தியாவுக்கு சென்று விட்டார்களாம். எதற்காக என்றால் இந்த ஜீவன் தொண்டமானுடைய திருமணத்திலே கலந்து கொள்வதற்காகத்தான் அவர் இந்தியாவுக்கு சென்றார் என்ற தகவல் வெளியாகி இருக்கின்றது. எனவே ரணில் விக்ரமசிங்க ஒருவேளை இந்த பேரணியை தவிர்ப்பதற்காகத்தான் இந்தியாவுக்கு பயணம் மேற்கொண்டிருக்கலாம் என்ற அடிப்படையிலும் சில கருத்துக்கள் முன்வைக்கின்றது. தென்னிலங்கையில் இருக்கின்ற ஒரு சில சமூக வலைத்தளங்களை பார்க்கின்ற போது ரணில் தப்பியோடி விட்டார் என்ற அடிப்படையிலும் தகவல்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதோடு இந்த சஜித் பிரேமதாசனுடைய கட்சி உறுப்பினர் ஒருவர், அதாவது உள்ளூராட்சி சபை தேர்தலிலே போட்டியிட்ட ஒரு கட்சி உறுப்பினர், தேர்தலிலே போட்டியிட்ட உறுப்பினர் ஒருவர் மிக பெரும் தொகை போதைப் பொருளோடு சிக்கியிருக்கின்றார் தென்கடலிலே என்பதுதான் மிக பெரும் பேசு பொருளாக மாறியிருக்கின்றது. நேற்றைய தினம் இந்த கைது இடம்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக காலியிலிருந்து தெற்கே கடலிலே சோதனை நடவடிக்கைகளை இந்த கடற்படையினர் மேற்கொள்கின்ற போது பல நாள் மீன்பிடி படகு, தங்கு கடல் மீன்பிடி படகு ஒன்று சிக்கி இருக்கின்றது. இதிலிருந்து 261 கிலோ ஐஸ் போதைப் பொருள் மற்றும் 115 கிலோ ஹெரோயின் போதைப் பொருட்கள், அதோடு 2 துப்பாக்கிகளும் மீட்கப்பட்ட விடயம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. 6 பேர் கைது செய்யப்பட்டு கரைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். கரைக்கு கொண்டு வந்த பின்னர் தான் அதிலே ஒருவர் சஜித் பிரேமதாசனுடைய கட்சி சார்ந்தவர் என்ற தகவல் வெளியாகி இருக்கின்றது. உடனடியாக சஜித் பிரேமதாச இன்றைய தினம் தன்னுடைய முகநூலிலே ஒரு அறிக்கை ஒன்றை வெளிப்படுத்தி இருக்கின்றார். இந்த நபரை உடனடியாக கட்சியிலிருந்து நாங்கள் நீக்குகிறோம், அவருடைய அடிப்படை உறுப்புரிமை பதவியிலிருந்து நாங்கள் அவரை இடைநிறுத்துகின்றோம், எனவே விசாரணைகளின் பின்னர் முற்றுமுழுதாக அவர் நிறுத்தப்படுவார் என்ற அடிப்படையிலே சஜித் பிரேமதாசவும் இப்போது தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த போதைப் பொருள் கும்பல் என்பது ராஜபக்சக்கள் மாத்திரம்தானா என்று பார்த்தால் எல்லா இடமும் ஊடுருவி இருக்கின்றது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எனவே சஜித் பிரேமதாச சார் தரப்பிலே இது இரண்டாவது நபர். இதற்கு முன்னரும் ஒருவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். எனவே அந்த நபர், அதாவது இந்த சுட்டு படுகொலை செய்யப்பட்டவர் எனவே ஒரு பிரதேச சபையினுடைய தவிசாளராக இருந்தவர். அவர் மிக பெரும் பாதாள உலக குழு செயற்பாட்டாளர் என்றெல்லாம் சொல்லப்பட்டது. எனவே அடுத்ததாக இப்போது சஜித் பிரேமதாச கட்சி சார்ந்து இந்த போதைப் பொருள் கடத்தல் சார்ந்து, அதுவும் போதைப் பொருளோடு கையும் மையுமாக சிக்கி இருக்கின்றார் இந்த பிரதேச சபை உறுப்பினர், பிரதேச சபை தேர்தலிலே போட்டியிட்டவர் என்று சொல்லப்படுகிறார். உறுப்பினர் அல்ல, மாறாக பிரதேச சபை தேர்தலிலே போட்டியிட்டவர் என்ற விடயம் வெளிவந்திருக்கிறது. அவரையும் இப்போது கட்சியிலிருந்து நீக்கிவிட்டோம் என்ற தகவலையும் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கின்றார். எனவே இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்க என்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.